ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம தினமும் பார்க்கிற ராசி பலன்ல மூணாவது வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மற்றும் தாக்கங்கள் என்ன, அந்த தாக்கங்கள் எப்படிப்பட்டதா இருக்கும், அதாவது உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் தரக்கூடியதா இருக்கா இல்லையா, பின்னடைவு ஏதேனும் வருமா, அப்படி வரக்கூடிய பின்னடைவு நீங்க எப்படியெல்லாம் சமாளிக்கலாம், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுனம் ராசி புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டது. புனர்பூசம், மிருகசிரிடம், திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். நாராயணன் உங்களுக்கு ராசிக்குரிய கடவுளா அமைஞ்சிருக்கிறார். மேலும் நிறைய சிறப்புகள் இருக்கு இந்த மிதுன ராசி. என்ன அப்படின்னு கேட்டா, இந்த மிதுன ராசி புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டு இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலுமே பாருங்க, நீங்க ரொம்பவுமே திறமையா செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. எல்லா விஷயத்திலயுமே தொலைநோக்கு பார்வை இருக்கும். இந்த சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, தடி எடுத்தா அடி எங்க விழும் அப்படிங்கிறத கணிக்கக்கூடிய ஒரு சிறப்பான இயல்பு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே போல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரெட்ட சிந்தனை இருக்கும். அதாவது ஒரு விஷயம் நல்லதா நடக்கும், அதை நல்லதா நடக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுல வரக்கூடிய தீமையை தவிர்ப்பதற்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னு எல்லா வித யோசனைகளும் எந்த ஒரு விஷயத்திலும் செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. அதனாலதான் உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க கூட ஏதாவது அவங்களோட வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு வந்தா உடனடியா உங்களை தான் தேடி வருவாங்க. அந்த பிரச்சனைக்கான தீர்வை உங்ககிட்ட தான் பெறுவாங்க. இப்படி எல்லோர் வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு வகையில முன்னேற்றத்தை மட்டுமே அளிக்கக்கூடிய இயல்பு கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கறது நம்ம பார்க்கலாம். அதே போல நீங்க புதன்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க அடைய முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளால் எல்லா வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்க நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். அதே போல உங்களுக்காக நாங்க முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த மாதத்தின் கிரக நிலைகள் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்க போகுது. அந்த தாக்கம் என்ன அப்படிங்கிறத நாம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷம் வந்துட்டு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படின்னு பல்வேறு முக்கிய கிரகங்களின் பயிற்சி இப்போ நடந்திருக்கு இல்லையா? இந்த மூன்று முக்கிய கிரகங்களின் பயிற்சி அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பயனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, அது மட்டும் இல்லாம நீங்க எந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். அதனால இந்த மாசத்துல வந்துட்டு மாத தொடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு.
அதே போல இந்த இந்த மாதத்துல வரக்கூடிய பிரதோஷம் அமாவாசை தினத்துல நீங்க உங்களோட குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் நீங்க யாராக்கும் உதவுகிறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் கவனமா தான் உதவியே செய்யணும். உதவும் பொழுது கூட உங்களோட உதவிக்கு தகுதியானவங்க யாரு அப்படிங்கிற தெரிஞ்சு உதவி செய்யறது நல்லது. மற்றபடி நீங்க சாதனை பல படைக்கக்கூடிய வாய்ப்பு பெற முடியும். பஞ்சாயத்து பேசுறது, நல்ல தீர்ப்பு சொல்றதுல வல்லவர்களா திகழக்கூடிய நீங்க நிறைய பஞ்சாயத்து பார்க்க வேண்டியதா இருக்கும். உங்க கூட இருந்துகிட்டே ஒருவர் நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய யோகத்தை தடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க யாரு அப்படிங்கறத கண்டறிஞ்சு உங்களோட வாழ்க்கையிலிருந்து அவங்கள விலக்கிடுங்க. மிதுன ராசிக்காரங்க முன்னின்று உதவக்கூடியவங்க, சாதனை படைக்கக்கூடியவங்களா திகழ போறீங்க. பஞ்சாயத்து பேசுறதுல நல்ல தீர்ப்பு சொல்வதுல வல்லவர்களா திகழ போறீங்க. இவங்க கூட ஒருவர் இருந்துகிட்டே இருக்கணும். அது வந்துட்டு நீங்க அப்படி ஒரு மனப்பக்குவத்துல இருப்பீங்க. நம்ம கூட ஒருத்தர் இருந்தா நமக்கு எப்பவுமே தைரியமா இருப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் தலை சிறந்த யோகங்கள் வரப்போகுது. மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே சிறந்த ஒரு பேச்சாளர்களாகவும், எழுத்தாளர்களாகவும், ஆசிரியர்களாகவும், வழக்கறிஞர்களாகவும் இந்த மாதிரியான பேச்சு திறமை படைத்த நிறைய துறைகளை நீங்க ரொம்பவுமே சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் வரக்கூடிய பயன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத நாம இப்ப பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்கள் புதன ராசி அதிபதியா கொண்டவங்க. இந்த ராசியில புனர்பூசம், மிருகசிரிடம், திருவாதிரை அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக அமைப்புகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்க போறோம். மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே எண்ணற்ற நல்ல குணங்கள் உங்ககிட்ட இருக்கும். ரொம்பவுமே விவேகமானவங்களாகவும் விசுவாசமானவங்களாகவும் நீங்க நடந்துப்பீங்க. எவ்வளவு அனுபவசாலிகளா இருந்தாலுமே திறமையா துல்லியமா செயல்பட்டா நன்மைகளை எப்படி பெற முடியும் அப்படிங்கிற கணிப்பு உங்ககிட்ட இருக்கும். மேலும் மன அமைதிக்காக கோயிலுக்கு போற விஷயம் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதே போல தர்ம காரியம் செய்யும் பொழுது மனதார நீங்க செய்வீங்க. ஒவ்வொரு நாளையுமே இறைவன் நமக்கு கொடுத்த வரம், இறைவன் கொடுத்த பாக்கியம் அப்படின்னு கருதி வாழக்கூடியவங்க தான் நீங்க. தன்னம்பிக்கை நிறையவே இருக்கும். மனம் மற்றும் ஆத்ம திருப்திக்காக எல்லா விதமான நல்ல செயல்களையுமே செய்யக்கூடிய நபர்களா மிதுன ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்க எவ்வளவு சிறப்பா செயல்பட்டாலுமே ஒரு சில தடைகள் தாமதங்களும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். இந்த தடை தாமதம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா புதன் கிழமையில நாராயணன் வழிபாட இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கும். காரிய தடைகளை உடைத்தெறியக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம், ஆற்றல் பிறக்கும். நாராயணன் பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு உண்டாகும்.
மேலும் புதன்கிழமையில நாராயணன் வழிபாடு முடிஞ்சா புதன்கிழமையில திருப்பதி ஏழுமலையான் தரிசனம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய தரிசனம். இதை செஞ்சுட்டு வாங்க, நன்மைகள் பலவும் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் என்றாலும் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. நாராயணன் அருளால் எல்லா விதமான நன்மைகளுமே பெற்று நீங்க நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நிறைய நல்ல குணங்கள் கொண்டிருக்கக்கூடிய நீங்க எல்லா விதமான நன்மைகளையுமே பெற இந்த வழிபாடு ஒரு நல்ல வழிபாடு. இதை தொடர்ந்து செய்யுங்க, நன்மைகள் வந்து சேரும். அதே போல இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே தினமும் தூங்கி எந்திரிச்ச உடனே கூட ஓம் நமோ நாராயணா, இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் எனக்கு நல்லதா நடக்க, நீதான்ப்பா என் கூட இருக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் நல்ல ஒரு கட்டாயமும் உதவி செய்யக்கூடியது. ஏன்னா நிறைய பேர் இவங்க இவ போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இதுல இருக்கிற அனைத்து பிரச்சனைக்கான தீர்வுமே எளிய முறையில பெற்றதா சொன்னாங்க. அப்படி பெற்று இப்ப அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்துல உயர்ந்து வாழ்வதா சொன்னாங்க. அதனாலதான் உங்களுக்குமே பயன்பெறும் அப்படிங்கிற வகையில கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷனுமே நம்பர் இருக்கு, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் தாங்க அது. நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி எல்லா விதமான சந்தேகங்களும் கேட்டுக்க முடியும். கட்டாயம் உதவியா இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்ப உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். இந்த மாதம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு உயர்வு வரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. ஆமாங்க, வாழ்க்கையில ரொம்பவும் கீழே இறங்கி போயிட்டோம், நம்ம எவ்வளவோ முன்னேறணும் அப்படின்னு நினைச்சு செஞ்ச வேலையெல்லாம் நம்மள ரொம்பவுமே அதுல பாதாளத்துக்கே கொண்டு போய் விட்டுருச்சு. எப்படி நம்ம முன்னேற போறோம் அப்படின்ற ஒரு கவலை உங்களோட ஆழ் மனதுல இருந்துட்டே இருக்கும். இப்ப வந்துட்டு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கிரக நிலைகளின் அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா படிப்படியா உங்களுக்கு செல்வ நிலைகளும் கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றமும் வியாபாரத்துல நல்ல லாபமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாக போகுது. நல்ல ஒரு அந்தஸ்திற்கு உங்களோட இடம் அப்படிங்கிறது உயர்ந்து வரப்போகுது. உங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமா கிடைக்குங்க. உங்களை தேடி பல நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். ஆனா நீங்க தலைக்கணம் இல்லாம வரும் வாய்ப்புகளை பணிவோடு ஏத்துக்கிட்டீங்கன்னா நீங்க முழுமையான பலனையுமே பெற முடியும். நீங்க இப்ப மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே இந்த மாதம் பெரிய சாகசத்தோடு செய்ய போறீங்க. தினமுமே நீங்க பெருமாளை மனமாற வணங்கி வருவதால் நன்மைகளை பெற முடியும். அந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யுங்க. இப்போ நாம மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு சாமர்த்தியமா சாதனைகளை புரிந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் ரொம்பவுமே யோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் ஞான மோட்சக்காரகன் கேது பகவான் உங்களுடைய முயற்சிகளை எல்லாமே வெற்றியாக்கக்கூடிய அமைப்புல இருக்கார்.
இதுவரைக்கும் உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள், உத்தியோகத்தில் தோன்றிய பிரச்சனைகள், ஏன் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளுமே இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போக போகுது. உங்கள் லாபாதிபதி செவ்வாய் பகவானுமே மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு புதுவிதமான தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாமே அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. புதன் ராசிக்குள்ள ஆட்சியா சஞ்சாரம் செய்யறதுனால முழுமையான திறமையும் வெளிப்பட்டு காணப்படும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வங்கியில கேட்டிருந்த பணம் கை வந்து சேரும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு லாபம் உண்டாகும். விரய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால வேணா ஒரு சிலருக்கு திடீர் செலவு ஏற்படலாம். எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டா உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை நீங்க பெற முடியும். எல்லா விதத்திலும் நன்மைகள் பெற உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.